ஸோ சத்தியம் என்னன்னா, சிலர் எந்த இடத்துல ஆண்டவர் நம்மளை நாட்டி இருக்கிறாரோ, நாம எங்க இருக்க வேண்டுமோ, அந்த வேர்டு முக்கியம். அது ஒருவேளை நான் விரும்புகிற இடமா இல்லாம இருக்கலாம், ஆனா அதுதான் நான் இருக்க வேண்டிய இடம்.
ஆமென்.
அப்படி இருக்கிற பொழுதுதான் நமக்குன்னு ஆயத்தம் பண்ணின ஆசீர்வாதங்களை நம்மளால சுதந்திரிக்க முடியும்.
எஸ்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
இதை புரிந்து கொள்ளாம நாம புறப்பட்டு எங்கேயாவது போயிட்டோம் அப்படின்னா உண்டாகிற விளைவு என்னன்னா, எனக்குன்னு ஆயத்தம் பண்ணினதை நான் இழந்துடுறேன் பாருங்க, அதுதான் உச்சக்கட்ட இழப்பு. ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஈடு செய்ய முடியாத இழப்புகள்னு சொல்றோம் பாருங்க, அது என்ன தெரியுமா? நான் இருக்க வேண்டிய இடத்துல இருந்து நான் சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை நான் சுதந்திரிக்காம போறது ஈடு செய்ய முடியாத இழப்பு.
எஸ்.
இஸ்ரவேல் ஜனம் இருக்க வேண்டிய இடத்துல இருந்து சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்காமலே போயிட்டாங்க.
சுதந்திரி.
யூதாஸ் காரியோத் இருக்க வேண்டிய இடத்துல இருந்து சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்காமலே போயிட்டான். இஸ்ரவேல் ஜனம் எல்லாம் கர்த்தரோட இருந்தாங்க, கர்த்தர் அவங்களோட இருந்தாங்க. ஆனா அந்த ஜனத்தோட மிஸ்டேக் என்ன? கர்த்தரோட எசைஞ்சு இருக்கல. எப்பவும் வணங்கா கழுத்துள்ளவன், முரட்டாட்டம், சண்டை, முறுமுறுப்பு, இதை பண்ணி பண்ணியே கடைசியில அந்த எசைஞ்சிருக்காததுனாலேயே அவங்க வாக்குத்தத்த தேசத்தை, அவர்களுக்காக ஆயத்தம் பண்ணின அந்த தேசத்தை சுதந்திரிக்க முடியாமலே போனது. பிதாக்களை பொறுத்த வரைக்கும் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு.
இழப்பு.